வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க, சைக்கிள் ஓட்ட போயிருக்காங்க. இப்போ இருந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் வந்து நீங்கள் vlogல பார்க்க போகிறீங்க. அதோட வந்து நீங்கள் கேட்ட ஒரு அந்த இந்த ரெசிபி, அதாவது ஒரு நிமிஷம் இருங்க மறந்துட்டேன். என்ன ரெசிபி, என்ன சாப்பாடுங்க? வெந்தய சாப்பாடு. வெந்தய சாப்பாடு ரெசிபி வந்து இன்றைக்கி போட்டுடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வெந்தய சாப்பாடு தான். பொரியல் என்ன அப்படின்னு தெரியல, ஏதாவது ஒரு பொரியல் வச்சு நம்ம வெந்தய சாப்பாடு வந்து நைட்டு வந்து பண்ணிக்கலாம் அப்படி நான் ஐடியாவில் இருக்கேன். வேறு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம ஐடியா பண்ணுற அன்றைக்கி தான் வேறு ஏதாவது நடக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம் வாங்க, அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் வந்து சாமி கும்பிடணும், இல்லாட்டினா சாமி கண்ணை குத்திரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடெல்லாம் ஃபுல்லாக கூட்டி விட்டு வெளியே வாசல்லாம் கூட்டி விட்டாச்சு. மாமா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா சாமிக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்ருக்காங்க.
இது வாசல் லைட்டு தண்ணி தெளிச்சு விட்டு
இது பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்ருக்காங்க. நம்ம போய் ஒரு கோலத்தை போட்டு விட்டு வந்துடுவோம்.
புதுசாக
ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்த விநாயகருக்கு இன்றைக்கி தான் பூஜை பண்ணுறோம். இந்த லைட்டு மாட்டாயிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக இருக்கும்.
இந்த அக்கா சொல்லிடு, அவங்க அதை பார்த்துட்டாங்கன்னா இதை பார்த்து விட சொல்லிடுவோம்.
வீட்டு வாசலில் நம்ம கோலம் போட்டாச்சு. எல்லோரும் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சாயந்தரம் கோலம் போடுவோம். ஓகேங்களா? கோலம்லாம் போட்டாச்சு. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சது 4 கோலம் தாங்க. சாமிக்கு பூவெல்லாம் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து சாமி கும்பிடலாம். அப்படியே உங்கள் கையால் டீ வைப்பீங்களா?
அப்படியே உன் கையால் டீ வைப்பியாமா?
எனக்கு அப்படியே மயக்கமாக வருது,
மயக்கம் வந்து கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, போய் டீ வச்சுட்டு வந்து விழு.
மயக்கமாக வருது எனக்கு. அப்படியே தலையெல்லாம் சுற்றுது.
சுற்றிட்டு போகுது தலைங்க தான் சுத்துறது.
யாராவது டீ வச்சு தாங்களே. யாரும் வச்சு கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் வச்சுக்கணும்.
தலைங்க தான் சுத்தம் தெரியும். மனுஷன் வர்றானே வேலைக்கிட்டு, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாலும் ஒன்றுமே கிடையாது.
இப்போ என்ன நீங்கள் பண்ணீங்க? பூ வச்சது சாமிக்கு தானே பூ வச்சுட்டீங்க, எனக்கா பூ வச்சுட்டீங்க?
வேலை முடிஞ்சு வந்து குளிச்சு மறுபடியும் வீட்டில் போய் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் உனக்கு.
நான் தான் வாசல் கூட்டி கோலம் போட்டேன்.
இந்த வாசல் அந்த குளத்தை நானே போட்டிருப்பேன். சாமி படத்துக்கு முன்னாடி யார் போடுவா?
ஆமாவா?
ஆ,
நான் போடுறேன், நீங்கள் போய் டீ வைங்க.
அந்த குளத்தை நானே போடுறேன்.
நான் தான் போடுவேன். இந்த வெள்ளை கோலப்படியில் போடவா, கலர் கோலப்படியில் போடவா?
மஞ்சள் குளம் போடுது.
வாங்க நம்ம கைவண்ணத்தை காமிப்போம். அவர் போய் டீ போட்டு வருவார் எனக்காக, எனக்காகவே போட்டு வருவார். எம்மா
ம்.
போ மாமா, எனக்கு காஃபி மாமா
அம்மா எந்திரிச்சு, 1K வந்துருச்சு.
வந்துருச்சா? வாழ்த்துக்கள்.
ம்.
சாமிக்கிட்ட போடுறதுக்காக இது வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஆரஞ்சு கலர். யாராவது இந்த இது வச்சுருக்கிறீங்களா, அச்சு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஓகே, ஐ வெந்துச்சு. இப்போ வந்து நான் சூப்பராக கோலம் போட்டிருக்கேன், டெக்கரேஷன் பண்ணி.
என்ன என்ன
அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஹானஸ்ட்டாக ரிவ்யூ சொல்லணும், சரியா?
ஆனஸ்ட்.
இரு, நான் வந்து கேமராவோட தான் வருவேன். வா வா.
பால் வேற எடுக்க பொங்கில போ. ஐயோ ஆண்டவா, இதெல்லாம் பூவுக்கு வந்து சோதனை. இவராக கோலத்தை போட்டு ரோஜா பூ பிச்சு பின்னாடி சுத்தி கேட்டா ஏனி அநியாயம் பண்ற? ஐயோ சாப்பா, நான் ரோஸை காணாம சாமிக்கு வைக்கிறதுக்கு தேடிட்டு.
ஏய் எவ்வளோ அழகா இருக்கு. அக்கா போட்டிருக்கேன்க்கா, அழகா இருக்கா.
ஆமா,
ஓ சுத்தி அந்த அச்சையே போட சொல்றீங்களா? இருந்தாலும் என் கைவண்ணத்துல கொஞ்சம் காமிக்கணும்லங்கக்கா.
உன் கை வேணாம் வெளியிலே தெரிஞ்சு போச்சு.
இவர் கலாய்க்கிறது இல்லாமல் பக்கத்தில் அக்காவும் கலாய்க்கிறாங்க.
என்ன வெளியே உங்க கைவண்ணம் தனியா வேற தெரியுமா என்ன? என்னடா ரோஸ் இது?
எவ்வளோ அழகா இருக்கு. பொறாமை.
ஆமா, சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். மணி 6 ஆக போகுது. சொன்ன பாப்பாவும் அம்மா இன்னும் உள்ளே வரல, சைக்கிள் ஓட்டிட்டு தான் இருக்கிறாங்க.
என்ன பண்ணுறீங்க?
வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணியாச்சா? அவங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிட்டீங்களா? எனக்கு பானிபூரி வேணும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எதுவுமே வெளியில் போய் சாப்பிடக்கூடாது. அது பானிபூரிக்கார சுத்தமாக நல்லா இருக்க மாட்டான்.
பானிபூரி சைவம் தான்டா. நம்ம கடைக்கு போகலாம், அங்கே போனால் சுத்தமாக தான் இருப்பாங்க.
நம்ம கடை எந்த கடை?
அந்த அண்ணன் கடை எங்கே எங்கே இருங்க, எங்கே இருடா, இங்கே என்னமோ இருக்குது, தொடச்சி விட்டேன்.
விளக்கு போட்டதுக்கப்புறம்
அப்போ நீ என்னை கூப்பிட்டு போகணும், ஹெல்ப் பண்ணியிருக்கேன் நான்.
விளக்கு போட்டதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளை வாசல் தாண்டக்கூடாது.
நான் பொம்பளையே கிடையாது.
அதான் டவுட் எனக்கு.
அப்போ அங்கே நம்மள
எவன்டா விழுகிறானுங்க, எனக்கு பயமா இருக்குது நீ விழுகிறத பார்த்தா நமக்கு.
வாங்குங்க, எனக்கு ஒரு மாதிரி டெம்டிங்காக இருக்குது.
என்னத்தீங்க அப்படின்னா என்ன நம்ம சொல்லு பார்ப்போம். டெம்டிங் அப்படின்னா என்ன
டெம்டிங்னா எச் அப்படின்னா எனக்கு ஒரே சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது அப்படின்னு.
அப்படின்னு தமிழ்ல சொல்ல வேண்டியதுதானே.
சரி வாங்க, எனக்கு ஒரே அப்படியே ஆசையாக இருக்குது.
கொஞ்ச நேரம் ஆகட்டும், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
அம்மா இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்குது.
ஏய்
பக்கத்தில் குழந்தை.
வீட்டில் சோறுங்கிறதுல இங்கே வந்து பானிபூரி தின்னுட்டு இருக்கிறாங்க. சிறுசு பெருசு ரெண்டும் சேர்ந்து. Cauliflower chilli.
கடையிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு டிஃபனுக்கு செய்கிறாங்க. அங்கே தின்னுட்டு வந்து இங்கே என்ன திங்கிறது அதனால் அளவாக வந்து நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி அந்த வெந்தய சாப்பாடு ரெசிபி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ பிரியா வந்து போட போகிறாங்க. அந்த வெந்தய சாப்பாடு, பருப்பு இல்லாத பருப்பு சாதம், இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதில் வெந்தயம் போட்டு செய்கிறாங்களா வெந்தயம் போடாமல் செய்கிறாங்களான்னு பார்ப்போம். ஓகேங்களா? என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு கேட்டு எடுத்து வச்சுலாம். ஏம்மா என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ணுவேன். பிஸியாக இருக்காங்க, கொஞ்சம் வந்துடுவாங்க. நான் சமையலுக்கு ரெடி ஆகியாச்சு. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் போடாமல் வெந்தய சாதம் செய்வது எப்படி.
ஏய், வெந்தயம் போட்டு தான்.
இது எப்படி வெள்ளை முட்டை?
வெள்ளை முட்டை தான், கோழி முட்டை.
வெள்ளை கத்திரிக்காயா?
கத்திரிக்காய் தண்ணி குடிச்சு வச்சு.
கத்திரிக்காயில் வெள்ளையா இருக்கா?
ம்
நல்லா இருக்குல்ல முட்டை மாதிரியேவும். முட்டையை நினச்சி கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்களே பிரியோ.
ஆமாம்
இது உரிச்சிட்டு ஆமாங்க, என்னென்ன கலரில் காய் இருக்குது?
ஆமாம்,
கத்திரிக்காய், கத்திரி ப்ளூ கலரில் இருக்குது, பச்சை கலரில்,
கத்திரிக்காய் மட்டும். ஆமாம், என்னென்ன கலர்ல இருக்கு.
டார்க் பர்பிள் கலரில் இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிற கரெக்டாக சொல்லு.
இதுதான் எத்தனை தடவை சொல்றது?
எது?
வெந்தய சாப்பாடு, வெந்தய சாப்பாடு, வெந்தய சாப்பாடு.
ஓ சரி சரி. வெந்தய சாப்பாடு ஒரு தரம், வெந்தய சாப்பாடு ரெண்டு தரம். சரி, வெந்தய சாப்பாடுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சிருக்கிற சொல்லிடு.
இருங்க, இப்போ கட் பண்ணிடுறேன்.
ஓ கட் பண்ணிட்டு சொல்லிடுறியா?
ம்
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சீரியல் ஓடிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆமாம்,
சீரியல் இல்லாமல் எங்கள் வீட்டில் நகராது.
ஒரு வேலையும் நகராது.
நாங்கள் இல்லை, எங்கள் அத்தை.
எங்கள் அம்மாவுக்கு சோறு இல்லாமல் கூட பொழுது போயிடும்.
எங்கள் அத்தைக்கு சோறு இல்லைன்னா கூட இருந்துருவாங்க. நேற்று ஒரு நாள் எங்கள் வீட்டில் டிவி ஓடலைங்க. எங்கள் அத்தை பட்ட பாட்டை பார்க்கணும். மேலே ஓடுறது என்ன, கீழே ஓடுறது, உங்கள் வீட்டில் டிவி ஓடுதா, உங்கள் வீட்டில் டிவி ஓடுதா, உங்கள் வீட்டில் நாலு வீட்டில் போய் கேட்டு வந்துட்டாங்க டிவி ஓடுது.
இந்த கடைசியில் பார்த்தா வயர் கட் பண்ணி விட்டுருக்காங்க.
கடைசியில் பார்த்தா ஒயரை கட் பண்ணி விட்ருக்காங்க. கடவுளே, என்னத்த சொல்ல, ஓங்குத்தம்மன் ஏங்குத்தம்மன்.
சரி, காயெல்லாம் வெட்டிட்டு சொல்லு.
காயா வெந்தய சாப்பாட்டுக்கு என்னத்த காய்?
அப்புறமா வெட்டிட்டு இருக்கிற வெங்காயம் தக்காளியா?
வெங்காயம், தக்காளி,
தக்காளி போட்டு தக்காளி சாதம் ஆயிராதா?
வெந்தய சாப்பாடு தான்.
அப்பா,
தங்க ஹோம்ஒர்க் ஏதாவது கொடுத்துருக்காங்களா மிஸ்ஸு?
நீ தானடா பாதியோட கூட்டிட்டு வந்த. மிஸ் லீவ் விட்டாங்க, எப்படிதான் எடுத்து தந்தாங்க?
ஏங்க பாதியோட கூட்டிட்டு வந்திருக்கீங்க பிள்ளை, உங்களுக்கெல்லாம்
தெரியாமல் கேட்டேன். பாதியோட கூட்டிடலாமா? அவங்க ஸ்கூலே 12:30 வரைக்கும் தான் சொன்னாங்க. சரி 12 விட்டுட்டாங்களே, புள்ள சாப்பிடாம இருப்பாளேன்னு சொல்லி அவதி அவதியாக போய் கூட்டிட்டு உன் புள்ள என்ன கேள்வி கேட்குது பாருங்க. கொஞ்சம் நிமிர் திரும்ப.
பொட்டுழுகுதா?
ம் எப்படி கேட்குறா பாரு. டேய் நீ தான் பாதியிலே கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா, எப்படிடா எழுதி கொடுப்பாங்க? டாடா டபுள் டா என்ன டால்டா
ஏண்டாண்டா டபுள் டா போட்டா இரு
போடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெந்தய சாப்பாட்டுக்கு என்னென்ன கட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா, பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து கருவேப்பில், ஒரு தக்காளி
மாட்டா.
என்ன ஒரு அதிசயம், பச்சை மிளகா.
போட்டிருக்கேன். ஓகேவா? அப்புறம் இன்னும் இது வந்து கடைசியில் சேர்க்கக்கூடிய பொருள் இதெல்லாம், அதனால் வந்து தனியாகவே இருக்கட்டும். நான் உங்களுக்கு ஆட் பண்ணையில உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஓகேவா? ஒரு 4 பல்லு பூண்டு வந்து நசுக்கி வச்சுக்கலாம்.
நீ என்ன வெந்தய சாப்பாடு வச்சு முடிச்சிருப்பி இது வெட்டுறதுக்கு முன்னாடியே.
வச்சிருக்கேன்.
சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நானே இத்தனை வருஷமா மறந்து வெந்தய சாப்பாடு தான் நினச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போதான் வெந்தய சாப்பாடோட இன்க்ரீடியன்ஸ் முழுசா எனக்கு தெரிஞ்சது.
இத்தனை நாளாக இப்போ எங்களை ஏமாத்தி இருக்கிற.
ஆமா, சத்தியமா
இந்நேரம் சாப்பாடு வச்சிருப்ப தானே, வெந்தயத்தை போட்டு தாளிச்சு விட்டு இந்நேரம் வெந்தய சாப்பாடு வச்சு விட்ருப்ப.
இந்நேரம் வச்சிருந்திருப்பேன்.
இப்போ என்னடானா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நிறைய என்னமோ இப்படி நீ பண்ணி நான் பார்த்தது இல்லையே.
இல்ல, நான் நினைச்சேன் இவ்வளவுதான் வெந்தய சாப்பாடு, வேற என்ன இருக்க போகுது அப்படின்னு. அப்பயும் நினைச்சேன் டேஸ்ட் கரெக்டா இல்லையே இல்லையே, பரவாயில்ல நம்ம வைக்கிறதா சாப்பாடு அப்படின்னு. இதுல இந்த நாளையுமே நான் போடாம விட்டுருக்கேன். அதனாலதான் வந்து மெயின் டேஸ்ட் வராம இருந்திருக்கு. பட் ஆனா நீங்க வீடியோ கேட்டீங்க தெரியுமா, நீங்க ரொம்ப லக்கிங்க.
நீங்க கேட்கும்போது அவ கரெக்டாக எல்லாம் இங்கிலீஷ்.
நீங்க கேட்கும் போது எனக்கு நல்லா செய்ய தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்க, அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க பாட்டி. அதனால நீங்க ரொம்ப லக்கி, you lucky girl.
ஆனால் நாங்கள் அன்லக்கி, இத்தனை நாள் சாப்பிட்ருக்கோம்ல.
ஆமா, அவங்க அத்தை கேட்டாங்க, இத்தனை நாளா உன் புருஷனுக்கு இதை போட்டு தான் ஏமாத்துனீங்க.
என்ன பண்ணுறது, பருப்பு இல்லாமல் பருப்பு சாப்பாடா, வெந்தயம் வெந்தயம் இல்லாத வெந்தய சாப்பாடெல்லாம் செஞ்சு பழகி போச்சு.
சரி, நான் அப்படியே மாமா நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன்.
நீ செஞ்சு கொடுத்தது இல்லைம்மா, அதனால தான் சொல்கிறேன்.
நீ எதுவுமே நான் நல்லா செஞ்சு சாப்பிட்டதே இல்லையா?
நான் செஞ்சிருக்கேன், சாப்பிட்ருக்கேன், சாப்பிடாமலாம் இல்லை.
ஏதோ சும்மா ஒரு ரெண்டு மறந்துட்டேன் அப்படிங்கறக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா?
அதுக்காக பருப்பு சாப்பாடு பருப்பவே மறப்பாங்களா?
நான் மறந்துட்டேன். அந்த அன்னைக்கு எனக்கு கிருகிருன்னு வந்துருச்சு, அதனால மறந்துட்டேன். இல்லாட்டினா கரெக்டா சூப்பரா பண்ணியிருப்பேன். இருடி நல்லா இருக்கு, எனக்கு கொஞ்சம் போடுன்னு சொல்லுவீல, அப்ப இருக்கும் உனக்கு.
நான் சொல்ல மாட்டேன், எனக்கு வயிறு கும்முன்னு தான் இருக்கு.
நான் சொல்லுவேன்.
நீ சொல்லுவ, நீ என்னென்ன சொல்லுவன்னு பாரு. புள்ள பாரு, அந்த அட்டையை போட்டு படுத்துறா படு.
ஐயோ, வேண்டாம். அப்படி சொல்லக்கூடாது.
ஐயோ, அவனை அவளுக்கு பிடிக்கலையாவா?
அவனை உனக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே பிடிக்காது. சரி, தாளிக்கும் போது எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே. ஏன் டைம் ஸ்டார்ட் now. பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சாச்சு, அதில் குக்கரை வச்சாச்சு.
சமையல் மாஸ்டர் கொஞ்சம் லேட்டாக தான் வரேன்.
மாஸ்டர் அடுப்பில் வச்சுட்டு போயிட்டார் விளையாடுறதுக்கு. அடுத்து
யார் கூட விளையாட பண்ணாரு?
டிவியோட
சவுண்டு கேட்டுச்சு. என்ன உங்க தாராள மனசு போல ஊத்தணும்னு ஊத்தக்கூடாது.
தயவு செஞ்சு இந்த எண்ணெய் எனக்கு கழுவி வச்சு அடுத்த தடவை கழுவி ஊற்றுங்க.
என்னைக்கு என்ன பாக்குறதுக்கு நீங்க என்ன இதுலயா இது பண்றீங்க?
அந்த எண்ணெய் டப்பாவாவது பரவாயில்ல, இன்னொரு எண்ணெய் டப்பா இருக்குது, அது எடு கையில்.
இதா
ஸ்பூன் போடுறது கீழே இருக்கு பாரு.
ஏன் இதுக்கு என்ன குறைச்சல்?
அந்த டப்பா பாரு,
இதுக்கு என்ன குறைச்சல்?
ஒரு பக்கம் நெளிஞ்சுக்கிட்டு நிற்கிது ஒரு டப்பா. எத்தனை வாட்டி
டப்பாவை எது குறை சொல்லுவேன்? இந்த டப்பா எங்க அழகு பொடி தூக்கிட்டு போறீங்களா? வீட்டுல தோசைக்கு என்ன ஊத்துறதுக்கு தானே வச்சிருக்கீங்க.
கன்றாவியா இருக்கு டப்பா.
டென்ஷன் ஆகி. சரி வாங்க டிமார்ட் போய் அழகழகா வாங்கலாம்.
ஐயோ வேண்டாம். உள்ள இங்கே பிளாஸ்டிக் டப்பா பாரு, அடியில் டப்பில் போட்டு வச்சிருக்கு பாரு, எத்தனை டப்பா.
பிளாஸ்டிக் டப்பா வந்து எத்தனை தான் வச்சாலும் இப்படி கோணிச்சுக்கிட்டு தான் போகும்.
அது அடுப்புக்கிட்டே வச்சு வேக வச்சா வேகத்தை அது கோணிச்சுட்டு தான் போகும்.
ஓகேவா? சரி ஓகே வாங்க.
எண்ணெய் சூடாச்சா?
என்ன சூடாயிருச்சு?
ஆ பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து பருப்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கணும்.
இருடா நான் சொல்றேன்.
சரி சொல்லு.
எண்ணெய் வந்து காஞ்சிருச்சா அப்படின்னு இப்படி பாருங்க. காஞ்சிருச்சு அப்படின்னா கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரியல. ஆ புரிஞ்சிச்சு.
அப்புறமா
இது ஜூமே ஆக மாட்டேங்குது.
ஆமாம், ஆகாது. ஐயோ கடுகு பொரியலை, பொரியுது பொரியுது.
பொரிஞ்சிருச்சு பொரிஞ்சிருச்சு. அடுத்து வெந்தயம். வெந்தயம் எவ்வளோதானா?
இல்லை இல்லை, வெந்தயம் நிறைய போடலாம். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வைப்பா, அதனால கொஞ்சம் நான் கம்மியாக போட்டிருக்கேன்.
அடுத்து வந்து வெந்தயம்
வெந்தயம் வந்து நீங்கள் நிறைய போட்டுக்கலாம், ஓகேங்களா? நான் இவ்வளோ தான் போடுறேன். வெந்தயம் போட்டு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறம் மாறணும். வெந்தயம் வெடிக்குது தெரியுதுங்களா?
பொன்னிறமாக.
இப்போ வந்து உங்களுக்கு ஸ்மெல் வரும். இங்கே காமிங்க ஒரே நிமிஷம், அவ்வளோதான்.
வெங்காயம், கருவேப்பிலை,
வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா.
பச்சை மிளகாய்.
ஃபஸ்ட்டு ஜூம் ஆகிட்டு தான் இருந்துச்சு, இப்போ ஜூம் ஆக மாட்டேங்குது.
இப்போ ஜூம் ஆக மாட்டேங்குது.
வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வணங்கட்டும்.
ஜூம் ஆகவே மாட்டேங்குது.
ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க.
சும்மாக்கும்
அப்படிதான் ஜூம் பண்ணி வச்சுக்குவேன் நான். ஓ, இந்த ஸ்டாண்ட் போட்டால் பேசுறது கேட்காதா?
கேக்கு கேக்கு போட்டு விடு. நன்றாக வணக்கி கொள்ள வேண்டும்.
நீங்கள் வந்து கடுகும் அந்த வெந்தயம் வந்து போடையில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. போதும், இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி தேவையான அளவு. நிறையா போட்டால் தக்காளி சாதம் ஆயிடும்.
ஆமாம், நிறையெல்லாம் போட்டுறாதீங்க. சும்மா பேருக்கு ஒரு தக்காளி ஒன்றரை தக்காளி போட்டிங்கன்னா போதும். நல்லா வணங்கட்டும் இது.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அது வணங்கணும்.
யாரை வணங்கணும்? அது அதான் யாரை வணங்கணும்?
அது என்ன சொல்லுவீங்க?
பிள்ளையாரவா?
இது என்ன சொல்லுவீங்க?
வதக்கணும், நல்லா ஃப்ரை பண்ணணும்.
நல்லா ஃப்ரை பண்ணணும்,
அது நல்லா ஃப்ரை ஆகணும். இல்லை நல்லா வதக்கணும்னு சொல்லுவாங்க.
வணங்கணும்.
வணங்கணும் அப்படின்னா கையை கெடுத்து கும்பிட்டு வணங்குவாங்களா? அதான் வணங்கணும்.
சரி, நல்லா
வதக்கணும், வதக்கணும், வதக்கணும் சொல்லு.
நல்லா வதக்கணும்.
<laughs> அங்கிட்டு இருக்கிறத எடுத்து இங்கிட்டு வை.
கொன்றுவேன். அங்க இருக்கிறத எடுத்து இங்க வை,
<laughs> ஏன் அங்கிட்டு இருக்கிறத எடுத்து இங்கிட்டு வச்சா என்ன?
அங்க இருக்கிறத எடுத்து இங்க வை.
அடுப்பு மேலே உன் கையை வை.
கரண்டியை சூடு பண்ணி உன் வாயில வை.
ஓ, ரைமிங்கா? சொல்வதெல்லாம் பொய், மேலே வைக்காதே கை அப்படிங்கிற மாதிரி.
முனிப்பா, உங்க அம்மா உன்னை ரொம்ப அழகா வளர்த்திருப்பா.
என்ன தொலைவர்? அப்பா இருந்து பார்க்குற தொலைவிக்கிட்டு இருக்கிற உள்ளுக்குள்ள என்னத்துக்கோ இந்த அளவுக்கு வா
கருகி போயிருந்தா.
எட்டி எட்டி பார்த்து தொலைவிக்கிட்டே இருக்கிறா. இப்போ நல்லா தொலைவுனதுக்கு அப்புறம்
இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து வெங்காயமும் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்மளுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா என்ன போடுறோம் அப்படின்னா, இதில்
கொஞ்சம் மல்லி போடுறான்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா காரம் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிடலாம்.
அப்புறம் இந்த மல்லித்தூள் கொஞ்சம்,
லைட்டாக ஒரு பிஞ்சு, ஓகேவா?
அப்புறம் சாம்பார் தூள் கொஞ்சம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தான்.
வேற என்ன தூள் இங்கே இருக்குது? கரெக்டாக சரி, சாம்பார் தூள்.
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா நீ எப்பவுமே இருக்கிற தூளை கொஞ்சம் போடுவே, அது உனக்கு பழக்கமாகி போச்சு.
இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக போடணுங்கம்மா, தள்ளுங்க. இது வந்து நம்ம இது ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின் அம்மா.
ஏன் சாம்பார் மாதிரி ஆயிருமா?
அதனால வந்து இதை வந்து ஐயோ போச்சு, கொஞ்சம் உள்ள வேற விழுந்துட்டுடா.
பரவாயில்ல, போடு போடு.
ஐயோ இப்படி போட.
பாப்பா என்னதான் இதுன்னு பாப்பா, சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் போடணும். நான் வந்து கொஞ்சம் நிறைய போட்டேன். இந்த மனுஷன் நான் சும்மா இருங்க.
அப்புறம் நாக்கில் கொஞ்சம் தொட்டு அப்படி உள்ள துப்பிருக்க வேண்டியதுதானே.
அதாவது லைட்டா ஒரே பிஞ்சு இதுல விழுந்துச்சு இல்லைங்களா,
அந்த ஒரு பிஞ்சு போட்டா என்ன, போடலைன்னா என்ன? அப்புறம்
உன்னை இப்போ கொண்டு போய் பேசாம இல்லை. அந்த ஒரு பிஞ்ச் போட்டதுக்கு அப்புறமா உப்பு நல்லா கை நிரம்ப அள்ளி,
நல்லா அள்ளி, இன்னும் கொஞ்சம் அல்ல, இப்போ கம்மியாக இருக்கு.
வந்து நம்ம போட்டுப்போம். போட்டுட்டு ரெண்டு வணக்கு வணக்கி விட்டுறலாம்.
பிடிச்சிருச்சுப்பா அடியிலெல்லாம்.
இல்லைம்மா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வணக்கி விட்டுட்டு தள்ளி தள்ளி நில்லுங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம்.
என்ன தண்ணி ஊற்று? நல்ல தண்ணி ஊற்றணும், உப்பு தண்ணி ஊற்றணுமா?
சப்ப தண்ணி தள்ளுங்க கொஞ்சம்.
எத்தனை செம்பு தண்ணி?
அரிசி நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி. ஏன்ட்ட கேட்கக்கூடாது, தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னாலாம் ஏன்ட்ட கேட்கக்கூடாது.
நான் ஒரு மூட்டை அரிசி போடுவேன்.
அந்த மூட்டையில இருந்து அரிசி கொட்டிருந்தீங்கல்ல, அந்த பையன்
ஓ ஓ, மூட்டை எந்த மூட்டையில விடுறோம் அந்த மூட்டையில ரெண்டு. சரி சரி, நல்ல
நீங்க எந்த மூட்டையில இருந்து அரிசி கொட்டுறீங்களோ அதே மூட்டையில ரெண்டு மூட்டைக்கு தண்ணி புடிச்சு ஊத்துங்க, சரியா?
அது இருக்கட்டும். அப்புறம் இன்னொன்று, நான் இப்போ ரெண்டு அரிசி தான் போட்டு சோறாக்குவேன், அதுக்கு எத்தனை செம்பு ஊத்துறது?
ரெண்டு அரிசிக்கா? ரெண்டு அரிசி நீ திங்காம படுத்துரு, நீ இருக்கிறதே வேஸ்ட். ஓகே, நான் வச்ச சாப்பாட்டுக்கு அளவா வந்து தண்ணி ஊற்றியாச்சு.
சாப்பாடு எங்கே வச்ச முதல்ல வச்சளவா தண்ணி ஊற்றிட்டே இருக்கிற. சாப்பாடே இந்த வைக்கல, சாப்பாடு வச்சாங்களா தண்ணி ஊற்றிட்டு.
இருங்க அரிசிக்கு அப்புறம் வந்து அரிசி கழுவிக்கலாம். நீங்க கேட்பீங்க,
ஊற வச்சிருந்தேன்னா நல்லா சோப்பு போட்டு கழுவி வச்சிருப்பல.
நான் எனக்கு வேற கேமராமேன் வேற சரியில்லைங்க, தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க. இடையில டிஸ்டர்பன்ஸ் நிறைய வருது, தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ என்ன அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டோம். நீங்கள் வந்து பிரியாக்கா நீங்கள் அரிசி ஊற வைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறமரிசி ஊற வச்சோம் அப்படின்னா கொல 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 கொல
என்ன சொத சொதன்னு ஆகி போயிடும். அப்புறம் அப்புறம் வெந்தய களி தான் சாப்பிடணும். வெந்தய சாப்பாடு சாப்பிட முடியாது.
வெந்தய சாப்பாடு சாப்பிட முடியாது, வெந்தய களியாக சாப்பிட்டுக்கோங்க அப்புறம், ஓகேங்களா? நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற அரிசியை வந்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க, சாப்பாட்டு அரிசி, ஓகேங்களா?
நல்ல அரிசியாக இருந்துச்சுன்னா சாப்பாடு அரிசி. எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு தானே.
அதுவும் லெமன் சாப்பாடு புளி சாப்பாடுக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வேறு சாப்பாடு சாப்பிட வித்தியாசமாக இருக்குது பிரியானா.
இறங்க மாட்டேங்குதுங்க, நீங்கள் வேற வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குது.
4 வாய் தின்னே வகுறு நிறைஞ்ச மாதிரி ஆகி போயிடுது. பழகிட்டோம் நம்ம இதுலேயே.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, 4 வருஷம் ஆச்சா?
பாப்பாவும் பழகிட்டா இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். அவளுக்கு தெரியாது வித்தியாசம், இன்னும் குழந்தை பிள்ளை தானே.
வளர்ந்ததுக்கப்புறம் கேட்பாள் ஒரு வேளை.
வளர்ந்து கேட்பா கண்டிப்பா, ஐயோ கண்டிப்பா கேட்பா.
அட எருமை மாடு.
இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம்.
ஒழுங்கா அந்த அரிசி எடுத்துரு.
சிங்கில் கொஞ்சம் போட்டேன்.
அரிசி அடுப்பில் ஓடுற குக்கர் அங்கே வச்சு போட்டு சிங்கில் எதுக்கு போட்டுட்டு இருக்கிற அரிசியை? இந்த லட்சணத்தில் சமைச்சு தான் அப்படி இருக்கும்.
இருடா, நீ வந்து டென்ஷன் பண்ணாத தயவு செஞ்சு. இங்கே
அரிசி வேஸ்ட் ஆகக்கூடாது பிரியா.
அதை நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் இங்கே காமிங்கன்னு.
சாப்பாடு லட்சுமி.
இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுங்க. என்ன முக்கியமான விஷயம்னா மல்லித்தலை.
மல்லித்தலை 2, புதினா தழை 2.
ஐய, புதினா தலையெல்லாம் போடக்கூடாதுடோ.
கையிலே தெரிகிருக்கலாம்.
இப்போ நீ உறிஞ்சுக்கிட்டு இருந்தீன்னு வச்சுக்கோ, மூக்கை வெட்டி காக்காய்க்கு வீசிடுவேன்.
ம்
இதில் வந்து இப்போ என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காமிங்க, பக்கத்தில் காமிங்க.
காமி காமி.
மல்லித்தலை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ம்
மல்லித்தலை போட்டு 4 பூண்டு.
ஏன் மல்லித்தலை கடைசியாக போட்டா?
நான் மல்லித்தலை கடைசியில் தான் போடணும்.
அப்படியே ஃபஸ்ட்டாக போட்டேன்.
ஐயோ, அந்த கடைசி இல்லைடா. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 பூண்டு, பெரிய பூண்டு நல்லா நச்சு வச்சுருக்கேன். நல்லா நசுக்கிக்கணும். அதை வந்து உள்ளே போடணும்.
5 பூண்டா போட்டா? சீரகம் எத்தனை போட்டிருக்க ரெடி சொல்லு.
இங்கே
அப்புறம் தெரியணும்ல எங்களுக்கு எத்தனை சீரகம் போடணும்னு.
சீரகம் வந்து சும்மா கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ம் சும்மா கொஞ்சம்னா ஒரு அரை மூட்டை எடுத்துக்குவா?
நம்ம கை உள்ளங்கையில் வச்சுக்கலாம்.
எனக்கு கொஞ்சம்னா அரை மூட்டை ஒரு மூட்டை தான் கொஞ்சம். எப்படி அரை மூட்டை சீரகத்தை கொட்டி விட்டுறதா? சீரக சாப்பாடா?
டென்ஷன் ஆயிடுவேன் நான், சும்மாவே டென்ஷன் ஆயிடுவேன். இங்கே இருங்க, சீரகம் வந்து இப்படி கையில் வச்சுட்டு இப்படி நசுக்கிக்கோங்க லைட்டாக.
ஆட கான்சு போடுற மாதிரி கசக்கணும் சொல்லு. கான்சு போடுற மாதிரி கசக்கணும் அவ்வளோதானே. சரி சரி, அதெல்லாம் நான் கசக்கிடுவேன். இல்லை புரியுற மாதிரி சொன்னேன் நான் உனக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன போட்டிருக்கேன்,
பூண்டும் கொத்தமல்லி போட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து சீரகம் போடையில கையில் வச்சு இப்படி 2 தடவை கசக்கிட்டு உள்ளே சேர்த்துக்குங்க.
நல்லா கசக்கணும், காஞ்சா கசக்கிற மாதிரி.
கையை வாஷ் பண்ணிட்டேன், அதனால தான் நல்லா கசக்கினேன். நீங்களும் கையை நல்லா வாஷ் பண்ணணும், ஓகேவா? அப்புறம் மெயின் இதில் என்ன அப்படின்னா, என்ன என்ன அடடா, இங்கே வேறு ஓட்டை.
அதான் என்ன என்னதான்? ஐயோயோ,
எப்படி ஓட்டை?
எப்படி ஓட்டேன்னா எனக்கு என்ன தெரியும் எப்படி ஓட்ட? நீ தானே கேட்ட போட்ட. எப்படி ஓட்டேன்னா உனக்கு தெரியும் எவ்வளோ என்ன? ஐயோ இல்லை,
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, என் தலையில தடவிக்குவேன்.
தேங்காய் எண்ணெய் விற்கிற விலைக்கு வேஸ்ட் பண்ணலாமா?
இப்படி வந்து கீழே கேன் ஓட்டையாயிருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கையில் தேய்ச்சிக்கலாம். இதுதாங்க மெயின். ஆமா, இதுல இந்த இன்கிரீடியன்ஸ் தான் இப்போ கடைசியில போட்டது தான் மெயின். அதாவது சீரகம், பூண்டு, எண்ணெய், தேங்காய் எண்ணெய். ஓகேங்களா? தேங்காய் எண்ணெய் வந்து அவ்வளோதான். சும்மா
தேங்காய் எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறது? 1 லிட்டரா 1 லிட்டரா?
ஒரு 10 லிட்டர் ஊற்றுங்க. ஓகே, அவ்வளோதான். ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம
பாம்பு பிடிச்சிக்கணுமா?
உப்பு லைட்டாக பார்த்து
ஐயோ மேம், உனக்கு திறமை சேர்த்து உடனே போய் மிலிட்ரியில் நாயா சேர்த்து விட்டுறலாம்னு நினைக்கிறேன். மாவு பிடிச்சி சேர்த்து தான் கண்டுபிடிச்சிரு உப்பு இருக்கா இல்லையான்னு.
பிரியா அதுக்குரிய அறிகுறி எல்லாமே இருக்கு. அப்படி நக்கி பாரு.
நான் தான் செஞ்சேனா? நல்லா இருக்கு.
சாப்பிட்டு நாங்க சொல்லுவோம். நீயே
மெயின் வந்து குக்கரை வந்து ஊதி விட்டு வைங்க.
எங்க வச்சு ஊத்துறது? எங்க வச்சு ஊத்துறா? எங்க வச்சிருக்கிற? வாயில வச்சு ஊத்துறது சொல்லு, வேலை பிடிச்சி வச்சு எதுக்கே வச்சிருக்கிற?
ஐயோ கடவுளே,
குக்கரை வச்சு ஊத்துறேன்னா அதான் ஒரு விசில் வாங்கி தரேன், ஊத வேண்டியது. நம்ம விசில் விசில் போடு, விசில் போடு, ஏ விசில் போடுமா.
இது என்ன பழைய குக்கரா? பழைய குக்கரா புது குக்கரான்னு பார்த்துக்கிறேன்.
முதல்ல மேல சௌபாக்கி கீழே சௌபாக்கி பாரு, கண்டுட்டு கையை வச்சு பாரு.
இது வந்து எங்க விசில் வந்து சௌபாகியோடது. விசில் கொஞ்சம் கோணையா தான் இருக்கும்.
விசில் போடுமா.
விசில் போட்டாச்சு.
விசில் போடாத வீடே கிடையாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் வந்து செய்ய போகிறேன்.
கத்திரிக்காய் வேணா செய்ய போற?
கத்திரிக்காய் எண்ணெய், இங்கே இருங்க டென்ஷன் ஆயிடும். கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ண போகிறேன். இதோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணிட்டு தான்.
என்னென்ன உங்க அப்பா வீட்டில் இருந்தா கூட எண்ணெயில செய்யற, எண்ணெய் செய்யற, எண்ணெய் விற்கிற விலைக்கு எப்போ பார்த்தாலும் ஏடி தண்ணி தெளிச்சு உனக்கு எண்ணெய் விற்கிற விலைக்கு எண்ணெயிலே செய்யலாமா?
இங்கே ஏங்க இப்படி பண்ணுறீங்க? தண்ணி தெளிச்சு உனக்கவா? புளிஞ்சிரும். தண்ணி தெளிச்சு உனக்கு. இது எப்படி அடியில ஓட்டையாச்சுன்னு எனக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
உன்னைத்தான் நீ தானே எண்ணெய் ஊற்றி வச்ச.
டென்ஷன்.
அதை தொட்டு மரத்தாலே தேய், இல்லை அந்த புள்ள குடிமையில தேய்ச்சி விடு.
ஆமா இருங்க.
தேங்காய் மஞ்சி இங்கே வா, அந்த மஞ்சியில் தேய்ச்சி விடு கொஞ்சத்தை.
ம் சரி இருங்க, ஒரே நிமிஷம். நான் கத்திரிக்காய் கட் பண்ணிக்கிறேன், அப்புறம் வீடியோ எடுத்து. கேமராமேன் வேறு பிஸியாக இருக்கிறனால நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து தாளிச்சு விட்டாச்சு. எண்ணெய்
ஏகி சிரிச்சுக்கிறப்ப ஜெகன்மோகினி மாதிரி.
திடீர்னு ஏன் சிரிச்சேன்னு பார்த்தீங்களா? கேமராமேன் சொன்னோன்னே வந்துட்டார் உடனே கேமராமேன்.
அதாவது நல்லா நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். எண்ணெய் விற்கிற விலைக்கு இது தப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃப்ரை பண்ணுங்க. இதெல்லாம் தண்ணி எண்ணெய்
இன்னும் கொஞ்சம் வெயி கத்திரிக்காய் உனக்குள்ளே அப்படிங்கும்போது வாயிலே குத்து. இப்போ உனக்கு வச்சா நீ திங்க மாட்டேன், இரு கொன்றுவேன் பார்த்துக்கோ. நீ தள்ளுங்க கிட்டால.
என் சம்பாத்தியமெல்லாம் எண்ணெயா போகுது.
என்னையா போகுது, திங்கும் போது தெரியாது. இது உங்களுக்கு ரெசிபி வைங்க வைங்க.
என்னடி இங்க பாரு தண்ணி எவ்வளோ. எப்ப பாப்பா அந்த ஊசியில ஓட்ட ஓட்ட?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிபி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரெசிபி போடுறோம். உண்மையாலுமே தயிர் சாப்பாட்டுக்கு அப்புறம் தக்காளி சாப்பாடு இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அப்ப பருப்பு சாப்பாடு வெந்தைய சாப்பாடுக்கு நல்லா இருக்காது.
இந்த மாதிரி சாப்பாடுன்னு வெந்தய சாப்பாடு தான் சொன்னேன் பைத்தியமே. வெந்தய சாப்பாடு அரிசி பருப்புக்கு சூப்பராக இருக்கும்.
பருப்பே இல்லாம நீ செய்யற பருப்பு சாப்பாடு பத்தி எனக்கு சொல்ல வேண்டாம். அடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு இல்லாத பருப்பு சாப்பாடு தான் கண்டிப்பா வரும்.
என்னமோங்க நம்மளுக்கு மட்டும் ஒரு விஷயம், எவ்வளோதான் நம்ம நல்லா சமைச்சு கொடுத்தாலும் எவ்வளோதான் நல்லா அவங்க நல்லா சாப்பிட்டாலும் ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை கலாய்ச்சி விட்டுறாங்க. ஆனால் நம்ம செய்யறதை அவங்க நல்லா தான் சாப்பிடுவாங்க, நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் வந்து கலாய்ச்சி விட்டுறாங்க. கடுப்பேத்துற இருக்கும் இல்லாட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கத்திரிக்காய் வந்து பொதுவாகவே வந்து மாமா சாப்பிட மாட்டார். இப்போ பாருங்க, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு கூப்பிட்றேன், அவரே சொல்லுவார். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக வந்து அந்த அரிப்பு, கத்திரிக்காய் சாப்பிட்டா வந்து அந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கல்யாணம் ஆன புதுசில் கத்திரிக்காய் செய்யாத அப்படிம்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒருத்தவங்க ஒன்று செய்யாத, அதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் தான் அதை வேறு விதமாக ட்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு மைண்ட் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் இதை நான் ட்ரை பண்ணேன். எண்ணெயிலே வணக்கி தேங்காய் பூ கடைசியில் இருக்கும்போது தேங்காய் பூ போட்டு வச்சு கொடுத்தேன். சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போனா பாப்பா ஒரு 5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் வயிற்றுல, அப்போ வந்து செஞ்சு கொடுத்தேன். அப்போ செய்ய நான் மாற்றி செய்ய ட்ரை பண்ணது இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான். பாவக்காய் இப்படி தான் வணக்குவேன், கத்திரிக்காய், கோவக்காய், இந்த 3 காய்க்குமே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இதோட ரெசிபி வேணுன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னடா ஒரு வித்தியாசமாக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க. காய் வணக்கினதுக்கப்புறம் நான் இப்படி தான் வைப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய் வந்து தனியாக நின்றும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃபில்டர் ஆகி நம்மளுக்கு இப்படி நின்றும். காயை மட்டும் தனியாக எடுத்து இன்னொரு ஒரு குண்டால மாற்றிடுவேன். இதே வடச்சட்டியில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசோ இல்லை பீக்கிங்காயோ புடலங்காயோ ஏதாவது ஒரு காயை நான் பொரியல் பண்ணிடுவேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுவேன். உள்ளுக்குள்ளே வந்து எண்ணெய் வந்து நிற்காது. ஓகேங்களா? நம்மளுக்கு இது ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் வேணும், அதனால் எண்ணெய் ஊற்றுறோம். அதே எண்ணெயை திருப்பி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஸ்டோர் பண்ணி எடுத்துடுறோம். இதை வந்து ஒரு குண்டால வந்து நம்ம மாற்றிக்கலாம். இல்லை இப்போ நம்ம சாப்பிட தானே போகிறோம், அதனால் வந்து தட்டில் வந்து மாற்றிக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் மாதிரி இருக்கிறதுல மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? மாற்றிட்டு இப்போ நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி மாற்றிட்டேன். காய் தனியாக வந்துச்சு, எண்ணெய் தனியாக வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். உள்ளே பார்த்திங்கன்னா கடுகு அந்த இது எல்லாமே இருக்கும். அது அப்படியே நம்ம காலையில் கொஞ்சோண்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன காய் தாளிக்கிறோமோ தாளிச்சிக்கலாம். நான் எப்படி பண்ணுவேன் மேக்ஸிமம் என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சாப்பாடை ஓப்பன் பண்ணி சாப்பாடு கிளறி விடலாம். ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சாப்பாடு.
வெந்தய சாப்பாடை ஓப்பன் பண்ணுறாங்க. அது எப்படி? என்னடி இது?
ஏ ஆமாண்டா,
என்னத்தை இப்போ கண்டுபிடிச்ச? ஆமாண்டா ஆமாண்டான் இருக்கிற.
அதே ஸ்மெல்லு.
என்ன ஸ்மெல்லு? ஆமாம், அதே பேட் ஸ்மெல்லு.
ஏய் இல்ல இல்ல இல்ல,
சேம் அதே பேட் ஸ்மெல்.
அவங்க செய்யற அதே ஸ்மெல் அடிக்குது.
அதான் அந்த எனக்கு வர்றது கெட்ட நாத்தம். தண்ணி பத்தல தானே?
இல்ல இல்ல கரெக்டா இருக்கு, நான் கரெக்டா வச்சேன். அதே மாதிரி பளபளன்னு வரணும்னு வச்சேன்.
பளபளன்னு வரணுமா? அப்போ பாலிஷ் பண்ண கொடுத்துருக்க வேண்டியதானே?
ஏய் நிஜமா அதே ஸ்மெல் அடிக்குதுடா.
கடவுளே, என்ன? அப்பாடா. சொல்லு சொல்லு, தின்னுட்டு சொல்லு. என்ன தொடர் சிக்கிச்சா?
நல்லா சத்தியமா அப்படியே இருக்கு, நல்லா இருக்கு. இதுதாங்க, இதுதான் இந்த சாப்பாடு.
இதுதான்
என்ன
சொல்லு சொல்லு, தெரியல. அதான் அது வெந்தயம் இல்லாத வெந்தய சாப்பாடு.
இதுதாங்க வெந்தய சாப்பாடு. இத்தனை நாள் நானே என்ன ஏமாத்திட்டு இருந்திருக்கேன்.
நீ உன்னை ஏமாத்தலமா, எங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்து திருத்தம்.
எப்படியோ ஒரு வழியாக எப்படியா வெந்தய சாப்பாடு செஞ்சுட்டாங்க.
சூப்பராக இருக்குங்க,
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு நான் ரிசல்ட் சொல்கிறேன்.
நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றோம். ஓகேங்களா, வாங்க சாப்பிட்லாம். இது கண்டிப்பாக நீங்கள் இல்லை யார் கேட்டீங்களோ உண்மையாலுமே ரொம்ப பெரிய thanks.
சாப்பாடு ரெடியாக.
ஏன்னா நீங்கள் இன்னைக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு நான் சொன்னனால தான் இந்த ரெசிபியோட ஃபுல் டீட்டெயில் எனக்கு கிடச்சிருக்கு. செஞ்சிருக்கேன், சூப்பராக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்கே கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நம்ம கடைசியாக ஓப்பன் பண்ணால் அந்த ஒரு ஸ்மெல்லு வரணும், அது வருதான்னு மட்டும் இல்லை. நல்ல ஸ்மெல்லு, சாப்பாடு ஸ்மெல் கும்முன்னு வந்துச்சு அது சொன்னேன். சரி, இப்போ உடனே பெரிய சூடாக எடுத்து கிளம்பிட்டேன் சாப்பிட்றதுக்கு. நானும் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம், ஆ டாச்சி சாப்பிடுங்க. நல்லா இருக்கேன்.
வேறு வழி இல்லை, இல்லைன்னா தட்டை பிடிங்கி வச்சுக்குவா, சோறு கிடையாதுன்னு. அதனால ஏய்
ஏச்சி ஆ சரிப்பா, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி தங்க இருக்கு. அவ இன்னும் சாப்பிடவே இல்லை.
இரு, நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
ம்.
தக்காளி சாப்பாட்டால.
தக்காளி சாப்பாடு நல்லா இருக்கா? ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குமா நீ தக்காளி சாப்பாடுன்னு சொன்னதில். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அந்த தட்டில் இருந்த எண்ணெயெல்லாம் என் தலையில் மொத்தமாக எல்லாத்தையும் வேறு பாட்டிலுக்கு அதை மாற்றிட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன மேடம் பார்த்த வேலை தான். பாட்டிலை திருப்பி பாட்டிலுக்கு அடியில் 2 ஊசி இறக்கியிருக்காங்க. பாட்டிலுக்கு அந்த சைட்லேருந்து மேலே வந்தோடனேயுமே 2 ஊசி இறக்கியிருக்காங்க. அதாவது பின்னூசியில் ஓட்டை போட்டிருக்கா. நேற்றெல்லாம் எண்ணெய் இல்லாமல் இருந்துச்சு. பார்த்தா எண்ணெய் இல்லைம்மா, எண்ணெய் ஊற்றி வை அப்படின்னாங்க. தேங்காய் எண்ணெய், நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், ஃபுல்லாக ஒழுகுது. அது அப்போ நான் எடுக்கும் போது தான் அதை பார்த்தேன். ஓகேங்க, இந்த விளாக் இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம். உண்மையாலுமே சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நானே ரொம்ப நாள் இந்த 3 இன்க்ரீடியன்ஸ் போடாமல் தான் செஞ்சுருக்கேன். ஆனால் வந்து யோசிச்சிருக்கேன், என்னமோ மிஸ் ஆகுது, என்னமோ மிஸ் ஆகுது, சரி பரவாயில்ல மொத்தத்தில் நம்மளுக்கு வெந்தய சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவேன் நான். உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. யாராவது வந்து ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டுக்கு பக்கத்தில், அதாவது கமெண்ட்டுக்கு இப்படி தள்ளுனீங்க அப்படின்னா ஹைப்னு அது பாயிண்ட் இருக்கும். கண்டிப்பாக வந்து பாயிண்ட் கொடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ இன்னுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி போடலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய், டாடா.